பவனே உத்தமியே மத்தினியே உள் பாதம் சரணடைந்தோ என் தாயி மாரியம்மா, உள் பாதம் சரணடைந்தோ என் தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா அதோட நீ கண் பாரமா, அம்மா தாயே முத்தாளம்மா அதோட நீயே கண் பாரமா, அம்மா தாயே காளியம்மா துணை நீ கண்பாரமா. நெல்லி மாட்டி ஆளக்கூடிய தாயார் தாமரம் நாச்சிக்கும் தக்குப்புனார் குன்னுணையாக்கும் நாங்கள் மூவர்கள் பிறந்தோம். எனக்கு துணையாக அத்தபிள்ளையத்தான் வெற்றி வரை கொட்டும் வீரபாகு சைவர்களை பிறந்து நெல்லி மாட்டுக்கோட்டில் சிறும் சிரிப்போடு வாழ்ந்து வரும் சமயத்தில் யாது காரணமோ தெரியவில்லை. சின்ன காவலின் மட்டழைத்திருக்கின்றார்கள். என்ன விவரமோ தெரியவில்லை. ஏரில் சென்று அண்ணனுடைய பாதார விந்தத்தை பணிந்துவிட்டு என்னை அழைத்த விவரம் யாது காரணம் என்று அறிந்து வர வேண்டும். சென்று பார்த்தவர்கள் அண்ணனை பார்த்தவர்கள். அண்ணா சில்லண்ணா அண்ணா சரணம் சரணம் அண்ணா தாழ்பாணிதன் சரணம்
சரணா சரண மன்னா தாழ்வணிந்த சரணு.
அண்ணா கோபமுள்ள அண்ணமே சின்னண்ணா அண்ணா கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி
கோபமுள்ள சின்ன அண்ணா கோடை கொடி சரணு.
பொறுமை பொறுத்த அண்ணா புண்ணியர சரணம்
பொறுமை பொறுத்தவரை புண்ணியர சரணு.
அண்ணா பொறுமை பொறுத்த அண்ணா புண்ணியர சரணம்
பொறுமை பொறுத்தவரை ஒரு பாத சரணு.
எனது அத்தாவான மைத்துனா மைத்துனா எனது அத்தாவான எனது அத்தாவான மைத்துனர்க்கு அன்புடன் சரண்.
அத்தாபடா அத்தாபடை மைத்துனக்கு அன்புடனே சரணே.
நமது வெற்றி கனி களடிக்கும் வீரப்பாகு சரணம்.
வெட்டி கடி களெடுக்கும் வீரபகு சரணே.
நமது வெற்றி கனி நமது வெற்றி கனி களடிக்கும் வீரப்பாகு சரணம்.
வெட்டி கடி களெடுக்கும் வீரபகு சரணே.
அண்ண பக்தி நீனா அண்ணமே சின்ன அண்ணா உனது அண்ணா பத்தினினால் தங்கை யாரும் பாங்குடன் சரணம்.
பத்தினியா பத்தினியே தங்கையர்க்கு பாங்கோடான சரணே.
அண்ணா உத்தமினா அனமே உனது உத்தமினால் தங்கை யாரும் உன் பாதம் சரணம்.
உத்தமியே தங்கையாரும் பொற்பாத சரணே.
நமது யானை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம்.
ஆணை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணே.
நமது குதிரை படை, நமது அரண்மனையில் குதிரை படை சேனையெல்லாம் இருக்கின்றது அல்லவா? ஆனா குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டேனே சரணம்.
குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டனே சரணே.
இடது புறம் உங்களை இடது புறம் சுத்தி வந்தேன் இன்பமுடன் தரணும்.
இடது புறம் சுத்தி வந்து என் சரணே.
அண்ணா அண்ணா வடது புறம் சுத்தி வந்தேன் வாகுடன் சரணம்.
வலது புறம் சுத்தி வந்து வாகுடனே சரணே.
இருபுறமும் சுத்தி வந்தேன் இன்பமுடன் தரணும்.
இருபுறமா சுத்தி வந்தேன் என் சரணே.
அண்ணா சரணம் சரணம் அண்ணா தாழ்வணிந்த சரணம்.
ஏ சரண சரணம் அண்ணா தாழ்வணிந்த சரணே.
அண்ணா கோபம் உள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம்.
கோபமுள்ள சின்ன அண்ணா கொடி கொடி சரணே.
அண்ணா உங்களுடைய பதினாறு பந்தங்களை கூட தங்கை கோடி கோடி நமஸ்கரிக்கின்றேன்.
தக்கவை தக்கவை, பட்டொரு கோட்டையில் என்றும் மஞ்சள் குங்குவால் தோடு வாழ்ந்திருப்பாயம்மா.
அண்ணா தாங்கள் எல்லாம் இந்த நெல்லி மாட்டுக்கோட்டையில் இருக்கும் பொழுது உன் தங்கை எந்த குறை இல்லாமல் நெல்லி மாட்டுக்கோட்டையில் சிறுந்திரிப்போடு வந்து வருகிறேன். நான் அரண்மனை இருக்கும் சமயத்தில் காவலின் விட்டு அழைத்த விவரம்
இதோ சொல்கிறேன். மேநாட்டு வேடுவர்கள் பட்டொரு கோட்டைக்கு படையெடுத்து வந்து பையமலை தொகலில் கூட்ட கூட்டமாக இருந்த காரணத்தினால் எனக்கு பகுதி படையும் மைத்துனருக்கு பகுதி படை காது முக்கெல்லாம் அறுத்து கொண்டு வந்தார் வேறு வகை.
அப்படியா?
அதற்காக மேநாட்டு வேடுவர்கள் உத்தத்துக்கு செல்வதாக இருந்தால் பகடு விளையாட வேண்டும். பகடியில் ஜெயித்தவர்கள் மேநாடு செல்ல வேண்டும்.
தோழி விடுதவளே
பகடியில் தோல் தோத்தவர்கள் ஆனகட்டும் இருப்பு தூணால் கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னார். அதற்காக பகடு விளையாட பொழுது யார் கைப்பற்றி யார் கை தோல்விட்டு பார்த்து சொல்வதற்கு தாங்கள் அழைத்திருக்கிறேனம்மா.
என்ன நான் சொல்கிறீர்கள்? மீனாட்டு காலிபடியில் வடநாட்டு நோக்கி படைத்து வந்து விட்டார் என்று சொன்ன வார்த்தை கொட்டி கேட்டவுடனே தாங்கள் படையெடுத்தீர்களும் அது அத்தான் வேண்டாம் என்று தடுத்தார்.
உண்மைதான்
இருவரும் படைமுகம் செல்வதாக இருந்தால் பத்தாம் நாளை பகடை ஆடிமேடு சென்று பகட விளையாடுகிறோம். இதில் வெற்றி கண்டவர்கள் மேநாட்டு கால்வழி மேல் பொறுமுகம் செல்ல வேண்டும்.
உண்மைதான் உண்மைதான் தங்கமே,
தோழி விடுந்தவளை யானை கட்டும் செங்கலால் இருப்பு துணில் கட்டுப்பட வேண்டும் என்று இருவரும் பந்த வைத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான் அம்மா.
தாங்கள் ஆடும் பகடையில் யாருடைய வெற்றி தோல்வியை நான் பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும் அம்மா.
அப்படியே விளையாடுங்கள். யாருடைய வெற்றி தோல்வியை நான் பார்த்து சொல்கிறேன்.
ஆகட்டும் தங்கமே.
விளையாடுங்கள் அண்ணா.
என்னண்ணே?